ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 55வது அதிகாரம் 8-9 வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்து இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நினைவுகளும் ஆண்டவருடைய வழிகளும் நம்முடைய நினைவுகளை காட்டிலும் நம்முடைய வழிகளை காட்டிலும் உயர்ந்தவைகளாய் இருக்கிறது. எரேமியா 29:10-11 சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுமான நினைவுகள். நாம் எது எதையோ ஆண்டோட சமூகத்தில் கேட்குறோம், நம்மளுடைய நினைவுகளின்படி கேட்குறோம், நம்மளுடைய விருப்பத்தின்படி கேட்கிறோம், நம்ம வாஞ்சிக்கிற காரியங்களை கேட்கிறோம். ஆனால் கர்த்தர் அதை காட்டிலும் மேன்மையான காரியங்களை நமக்கு வைத்திருக்கிறார். அவர் நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அப்போ ஆண்டவர் நினைக்கிற நினைவு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்து இருக்கிறதா. அப்போ நமக்கு கொடுக்க போற முடிவு எப்படிப்பட்ட முடிவாக இருக்கிறது? ஆண்டவர் பூமியை பார்க்கிலும் பூமியை வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட உயர்வான முடிவை நமக்கு தரப்போகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு சொல்கிறார், அவருடைய நினைவின்படி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வைத்து விட்டார். அது எப்படி கொடுக்க போகிறார்? பூமியை பார்க்கல வானம் எவ்வளவு உயர்வா இருக்கிறதோ அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தையும் ஜெபத்திற்கு பதிலையும் தரப்போகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு இது அப்படியே ஆகும். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.